ஹாய்ங்க எல்லாருக்கும் welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு ரெசிபிக்கான வீடியோ நம்ம பார்க்கலங்க. இன்றைக்கி உளுந்தங்களி மிக்ஸ்க்கான எப்படி செய்கிற வீடியோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட்டு செய்முறை வீடியோ. நம்ம வந்து உளுந்தங்களி மிக்ஸ், சத்துமாவு மிக்ஸ், அதுக்கப்புறம் ஹெர்பல் பாத் பவுடர் இது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி இதோட ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி ஆகிருக்கு. இது எப்படி நம்ம செய்கிறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ உளுந்தங்களிக்கு வந்து நான் karuppu ulundhu எடுத்துருக்கிறேங்க, அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அதே போல் பச்சரிசி அரை கிலோ. உளுந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே ஈக்குவல் ரேஷியோ நீங்கள் பச்சரிசி எடுக்கணும். 100 கிராம் அளவில் நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். வெந்தயம் வந்து ஆப்ஷனல் தாங்க. இதை வந்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள் காய வச்சுக்கோங்க. வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இதை வந்து வறுப்போம். உளுந்தை வந்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வந்து பல பலன்னு வரும் அந்த karuppu ulundhu. அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம வெந்தயம் போடுறோம் அப்படின்னா களி வந்து நல்லா மென்மையாக மிருதுவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உடல் சூட்டை தணிக்கும். அதுக்காக தான் நம்ம வெந்தயமும் ஆட் பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இது எல்லாமே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து வறுக்கணும்னு தேவையில்லை, வெயிலில் காஞ்சிருக்கு அதுவே போதும். இப்போ இது நல்லா நீங்கள் வந்துட்டு அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வறுத்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்ச ரிசல்ட்டு தான் இது. உங்களுக்கு நல்லா அந்த களி மிக்ஸ் வந்து நல்ல பவுட்ரு ஃபார்மில் வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு களி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்கு களி மிக்ஸ். இதை நம்ம ஆற வச்சுட்டு பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா களி மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த களி மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த களி மிக்ஸில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா இதில் வந்து எலும்பு வந்து நல்லா வலுவடையும். இதை நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது இது பெண்களுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பெண் குழந்தைங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கொடுங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இதை சாப்பிட்லாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மகிழ் ஃபுட்ஸோட களி மிக்ஸ் இப்போது ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு ஏதோ ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணணும், இல்லை வேறு ஏதோ டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான உளுந்தங்களி பார்த்தோம். Thank you.